Welcome to Uma samayal. நான் இப்போ சவு சவு கூட்டு பண்ணுறேன். அதாவது பெங்களூர் கத்திரிக்கான்னு சொல்லுவோம், அதுக்கு பேர். முதல்ல இதை தோலை சீவி எடுத்துட்டுலாம். ரெண்டு சவு சவு வச்சுருக்கேன். இந்தமாரி தோல் சீவின்ட்டு ஸ்லைஸ் போட்டுட்டு பொடியாக நறுக்கிக்கலாம். இந்த இடுக்குலலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அது அப்படியே தோல் சீவிட முடியாது. இந்தமாரி பேர்த்துட்டு தான் எடுக்கணும். இந்த இடு சவுச்சோ இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுங்கோ. நறுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். அது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். அடுப்பில் வச்சுட்டேன் சவுச்சவை. ஸ்டீம் வந்ததும் வெயிட்டு போட்டு ஒரே ஒரு சவுண்டு எடுத்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். சவு சவு கூட்டை ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். பார்ப்போம் எப்படி வெந்திருக்கு. நல்லா வெந்துடுத்து பாருங்கள். இதில் கூட பயத்தம்பருப்பு கூட போட்டுக்கலாம், நான் போடலை. இப்படி மேஷ் பண்ணால் சேர்ந்த மாதிரி இருக்கும், சக்கையும் தண்ணியும் இல்லாமல். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு பச்சை மிளகா, இது ரொம்ப காரமாக இருக்கும், கொஞ்சம் தானே கூட்டு, ஒன்று போட்டுருக்கேன். அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், அப்புறம் தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். அப்புறம் இதுக்கு பொட்டுக்கடலை, உடச்ச கடலையும்பாலே அது போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ போதும்.
நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ கூட்டுக்கு தேங்காய், பொட்டுக்கடல, மிளகா அரைச்சிருக்கேன், போட்டுடுறேன். இதில் பொட்டுக்கடலை வச்சாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒன்று பண்ணி பாருங்க. அப்படி சும்மா ஒரு ஸ்பூன் வச்சாலே போதும். கூட்டை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் தாளிக்க வேண்டியதுதான். ஒரு கொதி வரட்டும். கொதி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் இற இறக்கிடலாம். எந்த சாமானுமே தேங்காய் போட்டு அரைச்சதும் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, நீத்து போயிடும். ஒரு கொதி வந்தால் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எலும்பு சட்டி போடுறேன். கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் விடுறேன். இப்போ ஆயில் சூடாயிடுத்து, தேங்காய் எண்ணெய் சூடாயிடுத்து. கடுகு போடுறேன். உளுத்தம்பருப்பு போடுறேன். பெருங்காயம் கொஞ்சம் போடுறேன். கருவேப்பிலை. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். சுவையான சவு சவு கூட்டு ரெடி. உங்களுக்கு இது கலரு வெள்ளையாகவே இருக்குது. உங்களுக்கு மஞ்சளாக வேணும்னா மஞ்சள் பொடி வேகும்போது மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.